ஒரே அடியா சாகடிக்க சொன்னேன். அந்த பாவி சண்டாளி என்னுடைய மகளை சாகடிச்சுட்டாளோ என்னவோ.
அவா அவா
அழகு என்ன நினைச்சு என்னுடைய மகளை சாகடிச்சுட்டாளோ? அந்த பாவி என்னுடைய மகளை சாகடிச்சுட்டாளோ?
ஏஜம்மா, நீங்க யாரு ஊருன்னு தெரியாதும்மா, தெரியாதும்மா, தெரியாதும்மா. பொண்ணு பிடிக்கல கணரோ குட்டியப்பா தள்ளுன்னு சொல்லிட்டுமே, அவ தள்ளிட்டாலோ என் பொண்ணு சேர்த்து போச்சு.
என்னுடைய மகளுடைய நிலைமை என்னாச்சு?
சாவலேச்சம்மா, இளவரசம்மா சாவல ஊரே தாங்கிறான்.
திருமணம் எதுவும் செய்யலையா?
இந்த மகாராணி வராங்க பாரு, கேளு. அப்படியா?
போத்தா போயா சீமா போயா தொலை.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசுவாங்க.
எங்க சீமாண்டா?
அவரும் அவரும் துரை கூட ரொம்ப நேரம் பேசுவார்.
ஏ முடுற அவங்களும் போய் சேர்றாங்க.
ஆ இதுடா
ஏன் அழுவுறீங்க?
அதுக்குதான்.
எதுக்காக அழுவுறீங்க?
ஆ என்ன எல்லாத்தையும் கேட்டுறா
அழாதீங்க சீமா. நான் போய் நம்ம பொண்ணு கிணத்துல தள்ளுவேன். நான் ஐயா தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்.
எதுக்காக?
தேவடியா.
பாக்குறவங்கள எனக்கு காரி காரி துப்புறாங்க.
ஏன்
ஏன்னா
அவங்க ஏன் காரி துப்புறாங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்காக?
வாயில எச்சக்கு துப்பிங்க. நீ கூட அதுக்கு தான் துப்புன.
என்னங்க ஏன் அவங்க காரி துப்புறாங்க?
என்ன
இவ இரண்டாம் தரமா வந்திருக்கிறா. முதல் தாரத்தின் குழந்தை பத்து மணிக்கு ஒரு நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி வைப்பாளா?
ஆ அவ
இவ கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்க மாட்டா, இவ குடும்ப கட்சின்றாங்க. நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா அவளும் போற இடத்துல நல்லா இருப்பா.
ஆ
என் பேரு கெட்ட உங்க அம்மா தாலியான இருக்கிறாங்களா?
ஃபீல் பண்ணு கம்னு.
அதனால என் பேரு கெட்ட பேரு இருக்கிறாது, அவளும் போய் அங்க நல்லா இருப்பா அப்படின்றதுனாலதான் இருந்தா அவ இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கட்டும்.
அதே தான் அதே தான்.
வசந்தரா, உன்னை போய் நான் தவறா நினைச்சேன் பாத்தியா?
மாமா
என்னுடைய மனைவிதான். ஆனா நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன பாரு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ திடுக்குன்னு போட போறேன்.
ஆமா,
எப்பவுமே நம்ம பொண்டாட்டி நம்ம மறக்க கூடாது.
ஆமாவா, நம்ம பொண்டாட்டி மறக்க
எது
டேய், ரெண்டு பேருக்கு என்ன பங்காண்டா?
கூடாதுன்றான் பாடுற.
இல்ல இல்ல சொல்றேன், அது எங்க வீட்டு.
டேய், மனைவியை விட்டு கொடுக்க மாட்டாங்க
சரி விடு.
வசந்தரா.
அப்ப மத்தவங்களாம் விட்டு கொடுத்துருவாங்களா?
ஏய், நம்ம பிள்ளைங்க மனைவின்றது விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆமாங்க கரெக்டுங்க.
வேற என்ன
ஐயா பொங்கல் ரெடி ஆச்சா?
நம்ம எப்படி? ஐயோ ஐயோ ஐயோ
மணி எட்டு ஆனாலும் அது ரெடி ஆனா தான் விடுவேன் நான்.
டேய் ஐயா சே வேண்டாங்க அதெல்லாம். வடை அதெல்லாம் வேண்டாம்.
அப்ப இட்லி
ஒரு வடை மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் போட சொல்லுங்க.
உனக்கு பிடிக்கிறது மட்டும் கேட்பேன்.
ஏ புரியல,
கிரவுண்ட் ரெடி பண்ண போறேன்.
வடைக்கும் கிரவுண்டுக்கும் என்ன இருக்குது?
இருக்குது எதனா இருக்கா?
சரி அப்புறமா சொல்.
புல் பூண்டு.
ஐயோ
கிரவுண்ட் உருவாக்க போறேன்னு கேக்குறாரு.
அந்த அளவுக்கு தான் போயிடலாம். ஓவர் மாமா.
வசந்தரா, உன்னை தவறாக நினைக்கிறேன். இப்பொழுதே செல்கின்றேன். நாடு நாடாக சென்று நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து வந்து நம்முடைய மகளை திருமணத்தை செய்து
ஐயோ மாத்து மாத்து மாத்து.
ஏங்க உங்களுக்கு சிரமம் மாப்பிள்ளைய நானே பார்த்துட்டேன்.
அம்மாவே மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர்.
எப்பேற்பட்ட இடம்?
அவங்க பையன் சிவமணி தங்கமான பையன், கட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
அப்படியா?
ஆனா மலாந்தாச்சி சம்பத்துங்க இருப்பான்.
ஏன் இவ்வளவு அடக்கமான பார்க்கறதுக்கே அவ்வளவு அடக்கமான?
அவ்வளவு அடக்கமான பையன்.
என்னங்க மருமக பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க பேசுங்க.
என்ன
மாமா ஏன் திட்டுறீங்க, எதுக்கு திட்டுறீங்க, ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டாரு.
கேட்க மாட்டான், கேட்க மாட்டான்.
ஏன்
எதிர்த்து பேசாத மாப்பிள்ளையா?
அவன் மூஞ்சில எட்டு எட்டு வாதி ஏமாமா என்ன உதைக்கிறேன்னு கேட்க மாட்டான்.
நாம ஏண்டா
வாயில பால் ஊத்து குடிக்க மாட்டான், வெளியே வந்து விழுந்து கிடக்கும்.
ஏண்டா பாலை குடிப்பதற்கே அவ்வளவு அடக்கமானவனா மாமா?
ஏன்னா அவ்வளவு அடக்கமான பையன். ஆனா அவன் செத்து
என்ன சொல்ல வர?
ஒன்னும் இல்லைங்க.
என்ன
செத்து பாட்டு சொல்லிடலாமா?
ஓ அத்தான்,
கோயிச்சாமி
என்ன
நான் என்ன சொல்றேன், என்னங்க மாமா
உண்மை சொல்லிடுறா. டே உனக்கு ஏன்டா கஷ்டம்? அம்மா எஜமா அண்ணா எங்க அம்மா கூப்பிடுறாரு.
என்னடா ஏதோ சொல்ல வர, ஏதோ சொல்ல வர என்ன?
இங்க வாங்க. அவன் சொ அவன் ஒரு கிராக் மாதிரி ஆயிட்டான்.
அப்படியா?
ஆமா லூசு.
என்னங்க எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் செய்வீங்களா?
என்ன
ஐயோ ஆண்டவா
உதவி செய்யணுமா?
நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை சிவமணிக்கு நம்முடைய மகள் பத்மதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்து கொடுங்க.
ஆண்டவா, சத்தியம் பண்ணக்கூடாத ஆண்டவா, உனக்கு நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிற ஆண்டவா, துட்டு இருந்தா உடைக்கிற ஆண்டவா,
வசந்தரா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன அதுவே மனசுக்கு சந்தோஷம். இதுக்கு போய் சத்தியத்தை வேற கேட்கறீங்க,
சத்தியம் பண்ணக்கூடாதா
சத்தியம் ஏன் கேட்கறேன்?
எதுக்காக கேட்டேன்?
உங்க சொந்த பந்தெல்லாம் வந்தாங்கன்னா ஏன்டா அவர் ரெண்டாம் தரமா வந்துக்கிறா, அவக்கிற மாப்பிள்ளைய நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
முருகா, உனக்கு அஞ்சு மைல் வாங்க விடுற முருகா.
அம்மா தாலிய வாங்கோ.
ஐயோ விநாயகா, உனக்கு ரெண்டு பாயிண்ட் வாங்கி தரேன் விநாயகா.
அவங்கள பத்தி கவலை இல்லை நமக்கு. நம்முடைய மகன் திருமணம் தான் நமக்கு முக்கியம்.
ஏங்க நீங்க சத்தியம் செய்து கொடுங்க.
சத்தியம் பண்ணக்கூடாது முருகா.
சரி,
நீங்க சத்தியமாடு செய்து கொடுத்தீங்கன்னா
நீ பார்த்திருக்க அந்த மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்முடைய மக பத்மாவதிக்கும் திருமணத்தை செய்து வைப்பேன். இதே சத்தியம்.
சத்தியம் பண்ணிட்டியா? சத்தியம் பண்ணிட்டியா?
அடா
அந்த மாப்பிள்ளை உயிரோடியில் அவன் செத்து போன போனான்.
அடா பாவி, இதை முட்டாளா போட்டி அடவமா அப்பா
ஆனவமா அல்பபதி கொண்ட உனக்கு ஆனவமா?
டேய்
ஆம்பளை வெளிக்கிளி சொல்லிட போறேன். தப்பு தவறி வந்து சொல்லிட்டாங்க.
டேய்
ஏய் போடா, எல்லாம் ஏபிசி இல்ல எனக்கு தெரியும். ஆடா
நீ அட்டியம்மா.
இப்போ வந்துட்டாளா? அவன் என்ன அடிக்கிறான், அடிக்காத. அவன் அடிக்கிறத இந்த பையன் அடிக்கிறானே. இவன் என்ன தெரியுமா பையன்? இவன் தாலி கட்டினானே மூணு அடிப்பானா என்ன?
இன்று வேச பெருமான் எழுதிய மகாபாரதத்தை நான் சொல்ல மேற்கொண்டு இன்று பதினெட்டாம் நாள் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. பதினேழாம் நாள் யுத்தத்திலே கர்ணன் மாண்டான், சல்லியன் மாண்டான், சகிலி மாண்டான். இங்கு துரியோதனன் பீமசேனனும் இந்த வெங்கலபுரியில சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். பாவம் துரியோதனன் சணறிக் கொண்டிருக்கிறார். ஐயா டிரைவர் கூப்பிடாருப்பா.
தலையில்லா
ஏய் போடா அப்படி. நான் கிளம்புறேன்.
அவன் கோபத்தை மொத்தமாக காட்டிக் கொண்டிருக்கிறான். துரியோதனன் பத்தி போய்விட்டான். அந்த பீமசேனன் நாய் கொலைத்து கொண்டிருக்கிறது. அவன் கருப்பாக இந்த நேரத்திலே கிருஷ்ணன் வந்திருந்தார்.
டேய்
அவன் எங்கு சேரான் என்று தெரியவில்லை. வரவில்லை. பஸ் டிரைவர் ஓட்டாமல் இங்கே பார்த்துக் கொண்டிருக்கிறார். இங்கு வந்தாலும் ஓட்டுவார், அங்கிருந்தாலும் ஓட்டுவார்.
இருடா.
நீ அதே ஓட்டு நல்லா இருக்கும்.
இருங்க.
டேய்
சனருகிறான் பீமசேனன், சனருகிறான்.
எங்கேயோ மாட்டிக்கின்னு அடிக்கிறியடா.
அவன் கட்சினோடு சனருகிறான்.
ஐயோயோ,
போடி. டேய்
நான் வர மாட்டேன், கிளம்பு. நான் வர முடியாது, கிளம்புடா.
அவன் அடித்துக் கொண்டிருக்கிறான்.
ஏய், நான் உங்க கூட வாயில, நான் இவரு கூட வாயிரம் போ. ஏங்க ஆமான்னு சொல்லுங்க.
அந்த துரியோதனன் இறந்த பிணங்க கிட்ட பேசிக் கொண்டிருக்கிறான்.
ஆமா ஏங்க ஆமான்னு சொல்லுங்க ப்ளீஸ்ங்க.
பஸ் டிரைவர் பின்னாலே வரான். என்னமோ நடக்க போகுது.
வேணான்னு சொல்லுங்க ப்ளீஸ்ங்க.
அவன் லோடு ஏற்றுவாரா இல்ல ஆள் ஏற்றுவாரா? எதிரில் ஒரு லாரி வருகிறப்பா. லாரி வந்து விட்டது. அவர் இங்கேயும் பார்க்கிறார், இருவரும் பார்க்கிறார்கள். கண்ணும் கண்ணும் கொள்ளை அடித்தால் காதல் என்ற அர்த்தம் என்று கிருஷ்ண பரமாத்மா ஒரு பாடல் எழுதியிருக்கிறார்.
ஆமாண்டி,
அது புதிய பாடல் எழுதியிருக்கிறார். அவர் எழுதியதுதான் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தார் அது காதல் என்ற அர்த்தமடா.
அவனை
நானா நானா
நானும் வாங்க மாட்டேன். ஏய் மாமா,
பாரத போர் இன்று முடிந்து விட்டது. நாளை இரண்டு மணிக்கு தொடங்கும்.
எங்க எங்கேயோ அடிக்கிற. நீ போ, நான் வரேன் போ.
கை விடு.
நீ போ, நான் வரேன் போ.
நீங்கள் அனைவரும் வீட்டிலிருந்து
ஏய்
இருங்க, நீ போ, நான் வரேன் போ.
வரும்போது ஆளுக்கு நூறு ரூபாய்
வாடி
சிரிக்க வச்சுடா
ஐம்பது ரூபாய் எடுத்துட்டு வாங்க.
வாடி இப்படி.
காலத்து போல காலையில போ.
அப்பதான் நல்லா இருக்கும்.
ஏய் வா இப்படி.
போடி போடா, நான் வரேன்.
கோவிந்தா
நீ போ, நான் வரேன்.
போடா. யார வாட போறேன்?
மாமா நீ போ, நான் வரேன். போடி வேணாம், போ.
டிரைவர் பார்த்து ஓட்டு, பார்த்து ஓட்டு.
ஏய், ஒரு சொந்தக்காரர் போ, நான் வரேன்.
அவர் சொந்தக்காரா? அவர் குடும்பம் நல்லா இருக்கு.
போங்க.
ஏய் போடி.
ஏய் போடா.
பாட போறேன்.
இந்த மாதிரி ரோட்ல அடிக்காத.
நைனா
ஏன்டா இப்படி பண்ற? என்ன எல்லாம் சிரிக்க வச்சிட்டியா? நல்லா குழு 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 இது கூட இல்லை, போடா.
அடிக்க வந்தா போய் அவங்க
தானே நானா
ஏய் வாடி.
நீ போன வரேன் போ.
நானா ராத்திரி நேரத்தில் பூஜையிலே ரகசிய கதை சொல்லும் ஆசையிலே.
இது யாரு? இது பீமன் பாடினானா?
இல்லை அம்மா, தருமர் எழுதிய பாடலம்மா, பாஞ்சாலிக்காக எழுதியது.
ஆ
தெரிகிறது. பெருக்க போகிறாயா? பெருக்கம்மா. மன்னா
ஏன் இந்த வேலை? இது என்ன என்ன சொற்பொழிவு நடக்குது?
இந்த நல்ல நேரத்திலே ஊர் நாட்டாமக்காரர் அடியனுக்காக நூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா, அந்த அளவுக்கு சொற்பொழிவு.
அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்லருளை தர வேண்டும் என்று நான் மனமாற வேண்டிக் கொள்கிறேன். இதுவரையில் தரவில்லை, தருவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
இந்த எது எது இந்த கழிப்பு எடுக்கிறதுக்கெல்லாம் பொம்மை செய்வாங்க பாத்துக்கிறீங்களா? அந்த மாதிரி இருக்குது பாரு புது சொக்கம். முன்னாடி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி எதனா சொல்லுவான்னு சொல்லிட்டு மறைச்சிச்சு பாரு.
வாதால் போடுகிறார்,
ஐயோ நீ அடிக்கிற சுயமா இருடா, சுயமா இரு.
அவர் ஏறுகிறார் ஏறுகிறார்.
ஏண்டா இங்க என்ன நடக்குது? என்ன அவன் அடிக்கிறான்? அவன் அவன் இஷ்டம்
மோ வீட்டுக்காரனா அடிக்க தான் செய்வாங்க. அதுக்கு நான் பக்கத்து வீட்டுக்காரன் அடிப்பான். ஏறுவாமா? ஆ பாரு, அவங்களுக்கு தெரிஞ்சு உனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் பக்கத்து வீட்டுக்காரன் சப்பா போடுவேன்ல. ஆ ஆ பாரு.
ஏன் அவனை
டேய் பாவி, என்னுடைய மகளுக்கு அடி இறந்து போன பார்த்திருக்கிற?
ஏன்னா ஒரு முயற்சி பண்ணு. கொண்டாடி தேவையில்ல போடு.
ஏய், நீ பெற்றெடுத்த மகளா இருந்தா இப்பேற்பட்ட ஒரு முடிவு எடுப்பியா?
இருங்க, ட்ரெஸ் இது பண்ணிட்டு வரேன்.
ட்ரெஸ் பண்ணிட்டு வரியா? ஏய், எட்டு மணி ஆனாலும் உன்னை குமுறாது போக.
இருங்க இரு.
இப்படி வாடி மூக்கிலே பேசுறேன்.
யார் மூஞ்சோ போ போது போ.
இப்படி வாடி. எங்க எட்டு மணி வரையும் உன்னை குமுறு.
எப்படி அடிப்பது? எட்டு மணி வரைக்கும் அடி.
எட்டு எனக்கு பக்கம் தான், எனக்கு அதை பத்தி.
ஏய்
ஐயோ ஐயோ,
ஏய், என்ன ஐயோ,
ஏய் ஏய், அப்படி இருக்கத்தான் ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா பார்த்துன்னு வர்றாரு.
ஏண்டா உனக்கு மானமா?
சாதாரணமா பேசுறேன். அவன் உள்ள எவனா சொல்ல சொல்லலாம் எங்க நானு ஒரே தமிழ்நாடு தான். சூப்பர்.
ஐயோ
ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு.
அந்த ஆந்திரா கேரளான்னு சொல்றேன், அதை கொஞ்சம் ஷார்ட் பிலிம்ல போடு.
என்ன பிலிம்ல போக சொல்ற?
வெக்கமா நிஜமாவே என்னெல்லாம் சொன்னா இருடா இருங்க மாமா, என்னெல்லாம் சொன்னா நிஜமாவே தூக்கு போட்டு செத்துருவேன்.
ஏய், என்ன இருடா, எதுக்காக நான் எதுக்குடி சாகணும்?
இந்த மாதிரிலாம் ஏன்னா உனக்கு அசிங்கமா இல்ல? கேரளா என்னடா வேகமா அடிக்கிற?
என்ன பேசணும்?
வேகமா என்ன அடிக்கிற? வேகமா அடிக்கிற? நடிப்பு தானே.
என்ன நடிப்பு?
என்னடா கால் அடிக்கிறான்?
ஏய்,
அம்மா ஒன்றும் போயிட்டு வெடிக்கலமா, இப்பதான் வெடிக்க வச்சுக்கிறேன்.
வெடிக்க ஏ காலில் இல்லடா,
ஆ
அடிக்காதீங்க.
அடிக்காதீங்க. அடி பாவி, பெண் என்றால் பேய்க்கு மனம் இறங்கணுவாங்க.
ஆ ஏங்க ஒரு முடிவு எடுங்க, முடிவு எடு.
ஆனா என்னுடைய மகளுக்கு இறந்து போன பார்த்திருக்கிறியே, நீ நல்லா சாவியா நீ? ஏய், நன்னா எங்கடி மன்னர்?
நான் நல்லா இருப்பேன், நல்லா ஐயோ என்னடி லூஸ் மாதிரி அடிச்சு கிடக்குறான்.
லூ யாரு லூசு? யார்? ஏய், யார் லூசு?
இல்ல இல்ல, இனிமே மங்கம்மா சபதத்தை நீ காட்ட வேண்டும்.
உன் சபதம் என்ன?
என்ன அடிக்கிறியா? ப்ரோ ப்ரோ ஹலோ ப்ரோ, அப்பவே நீ ஒரு வார்த்தை, அந்த ஒரு சின்ன வார்த்தை சொல்லியிருந்தா இவ்வளவு நடந்திருக்குமா?
ஆ? ஆ?
கேமராக்குதா? என்ன அடிக்கிறது இருந்தா அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட அடி.
அது
எட்டு மணி, நீ எட்டு மணி வரைக்கும் கூட அடி.
ஆ
ஆனா வலிக்குதான், தேய்ச்சி விடுறதுக்கு உள்ள ஒரு போர்டு திறக்கிறான். ஆனா நீ என்கிட்ட சத்தியம் செய்து கொடுத்துட்ட, உன் தலையெழுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
அது
ஒரு முக்கியமான விஷயம், அந்த கல்யாணத்துக்கு நீ வரக்கூடாது.
வரக்கூடாது. வந்தா காலை வெட்டுவேன், உன் கைத்தை வெட்டுவேன், உன் புஜத்தை வெட்டுவேன்.
அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்து நான்
கீக்கப்படாதா? அது
என்னுடைய மகன் வந்து கல்யாணத்துக்கு நான் எப்படி சம்மதம் கொடுப்பேன்?
அப்பா, எந்த மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா.
எந்த மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா.
எந்த மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா. கனவில் தேரேறி பறந்தாயப்பா,
கனவென்று தேரேறி பறந்தாயப்பா, கனவென்று
கனவில் தேரேறி பறந்தாயப்பா, காற்றோடு காற்றாக கலந்தாயப்பா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
பாடும் பாடல் என்று நீ கேட்கின்ற
நான் உன் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் நீ தந்த வரம் அல்லவா.
என்னை யார் என்று என்னை எண்ணி நீ பார்க்கிறார்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதப்பா, கருகாத மலர் மீண்டும் மலராதப்பா.
என்று சிலையான நம் தெய்வம் பேசாதப்பா, சருகான மலர் மீண்டும் மலராதப்பா.
கனவான கதை மீண்டும் தொடராதப்பா,
கனவான கதை மீண்டும் தொடராதப்பா.
கனவான கதை மீண்டும் தொடராதப்பா, காற்றான நம் வாழ்வு திரும்பாதப்பா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் உன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் நீ தந்த வரம் அல்லவா.
என்னை யார் என்னை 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 நீ பார்க்கிறார்.
யார் என்று எண்ணி எண்ணி. அப்பா, மலர்ந்த செந்தாமர புஷ்பம் போல இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி இப்படி நீங்க சோக நிலையில இருக்கீங்களே, உனக்கு என்னப்பா நடந்தது? உன்னை யாரு என்னப்பா சொன்னாங்க? ஏப்பா இப்படி கண் கலங்குறீங்க?
மகளே, எல்லாம் உன்னுடைய திருமணத்தை பற்றி தம்மா யோசித்துக் கொள்கிறேன்.
அப்பா, எனக்கு திருமணமா? அப்பா, இது சந்தோஷமான விஷயம் தானப்பா, இதுக்கா நீங்க கண் கலங்குறீங்க? அப்படின்னா எனக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு விருப்பம் இல்லையா? நான் காலமெல்லாம் சிற்றெண்ண கொடுமையால நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதாதப்பா. நான் எங்கேயாவது போய் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? நான் எங்கேயாவது போய் கண்ணு மறைவுல வாடுறது உனக்கு பிடிக்கலையா? இந்த பாவிக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு ஏன்பா விருப்பம் இல்ல? சொல்லுங்கப்பா.
மகளே பத்மாவதி, ஒரு நாட்டு மன்னனுக்கு மகளாக பிறந்த அரண்மனையிலே ஆடம்பரமாக வாழ வேண்டியது, பஞ்சனையில் படுத்துறங்கி வெள்ளிக்கிண்ணத்தில் அமுதுண்ணி வளர வேண்டிய நீ அந்த பாவி இடத்துல ஒவ்வொரு நாளும் தினம் தினம் கொடுமையால செத்துக்கிட்டு இருக்கிற.
அப்பா,
அப்படி இருக்கும் பொழுது நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து திருமணம் செய்யணும்னு எனது ஆசை. ஆனால் அந்த பாவி சண்டாளி சதிகாரி வந்து பார்த்திருக்க மாப்பிள்ளை எப்பேற்பட்ட மாப்பிள்ளை
எப்பேற்பட்ட மாப்பிளப்பா?
எப்படி சொல்வதென்றே புரியவில்லை அம்மா. இறந்து போன பிணத்தை பார்த்து
அப்பா, தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலர் அல்லவா? ஒரு மனதை ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? அன்று சொன்ன நீ தானா? சொல் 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 என் உயிரே. மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானா? மணமகளே திருமகளாய் அமைத்ததெல்லாம் நீதானா?
மங்களமான குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதான, மணமகளை திருமகளை நினைத்ததெல்லாம் நீதான.
உன் மனதை என் மனதா நினைத்தது நீதானா? இறுதி வரை துணை இருக்கே என்றது நீதானா? அன்று சொன்னது நீதானா?
அன்று சொன்னதும் நீதான்.
சொல் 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 என் உயிரே. அப்பா, மாண்டுவிட்ட பிணத்துக்கு நான் மாலை சூட உங்க மன சம்மதம் தானப்பா? உங்க மன சம்மதம் தானா?
மகளே பத்மாவதி, அந்த பாவி சண்டாளி சதிகாரி என்னிடத்தில் தந்திரமாக பேசி சத்தியத்தை வாங்கிவிட்டான்.
அப்பா.
நான் ஒரு நாட்டு மன்னன். சத்தியத்தை காப்பாற்ற முடியாத மன்னன் நாட்டு மக்களை எப்படி காப்பாற்றுவார் என்று நாட்டு மக்கள் என்னை பார்த்து ஏளனமாக பேசுவார். என்ன செய்வதென்று
அப்பா, என்னால உனக்கு எந்த வித கஷ்டமும் வராதுப்பா. இந்த பாவியால உனக்கு எந்த வித கஷ்டமும் வரக்கூடாதுப்பா. நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்பா, எனக்கு அதுவே போதும். எனக்கு யாரு பாருங்க.